அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அன்புள்ளம் கொண்ட ஆன்மநேய உரிமைப்பாட்டு உரிமையுடைய சகோதரர் சகோதரிகள் அனைவருக்கும் அடியேன் கடவுள் பாதை ஜோதி மனோகர் வணக்கத்தை கூறிக்கொள்கிறேன். இன்று நாம் காணப்போகிற தலைப்பு திருவருட்பாவில் திருவருட்பிரகாச வள்ளலார் கூறிய கரு உற்பத்தி. கரு தோன்றும் சுக்கில நியாயம் யாதெனில், சுக்கிலம் 2.5 வராகநடை அளவாயிருக்கும். அதில் விஷபாகமாகிய சக்தி ஒன்று, சாதாரணம் என்னும் பூதமாகிய அறி ஒன்று, அசாதாரணமான அமுத பாகமாகிய விந்து அரை, ஆக 2.5. இதுபோல் பெண்பாலிடத்தும் சுரோனிதம் உள்ளது. மேற்கண்ட சுக்கில சுரோனித இரண்டினும் கடவுள் ஆவி உள்ளது. கோசத்தின் முன் விஷம், அதை அடுத்து பூதம், அதற்கு மேல் அமுதம் உண்டு. இவ்வாறு பெண்பாலிடத்திலும் உண்டு. முன்னுள்ள விஷபாகம் புணர்ச்சி காலையில் வெளிப்பட்டால் தேக நஷ்டம், பூதம் வெளிப்பட்டால் வியாதி, அமுதம் வெளிப்பட்டால் சந்ததி விருத்தி. கடவுள் அருளால் காலச்சக்கரம் போல் ஏக தேசத்தில் கோச உபசங்களின் அமுதபாக நாடியை முன்னே தள்ளி விஷாதிகளை பின்னே சேர்த்து கருத்தரிக்க செய்விப்பார். இந்த நியாயத்தால் இடைவிடாது புணருகிறவர்களுக்கும் கர்ப்பமில்லை. மேலும் விந்து, வலம், இடமலம், வன்னி, கிருமி, மோக விசேஷம் இவற்றாலும் கர்ப்பமில்லை. சுக்கிலம் உண்டாவதற்கு காரணம், தினம் ஆகாரம் கொண்டால் அவ்வாகாரம் மார்பிடத்தில் ஓர் தட்டில் தங்கும். அந்த தட்டின் மேல் கடவுள் கடவுளி என்று இரண்டாகி இருக்கிறது. உண்ட அன்னத்தை 2.5 நாழிகையில் அந்த அன்னத்திலுள்ள அமுதை பிரித்து ஊட்ட வேண்டிய தத்துவத்திற்கு ஊட்டுகின்றது. மறுபடியும் 5 நாழிகைக்குள் மேற்படி அன்னத்தினது மத்திய தரமாகிய நிகழ்ச்சியை குறித்து சுக்கிலமாக்கி 2.5 வராக நடையில் கோச நுனியில் ஒன்றும் நாபியில் ஒன்றும் பிரம்ம தந்திரத்தில் அறையும் சேர்த்து மற்றவைகளை கொண்டு அங்கங்கு விளக்கத்தை உண்டு பண்ணி ஈலை, குறும்பை, நகதூசு, தொப்புள் அழுக்கு, கண் பீழை முதலான அழுக்கை வெளிப்படுத்துகின்றது. மேற்படி அன்னத்தை 7.5 நாழிகைக்குள் அதிலுள்ள திரவ அம்சத்தை பிரித்து உதிரமாக்கி ஊட்டுகின்றது. 7.5க்கு மேல் மேற்படி சர்க்கரையை மலபாகத்தில் தள்ளி விடுகின்றது. இதுபோல் எந்த வஸ்துக்களையும் பிரிக்கின்றது. ஆதலால் ஆகாரம் கொண்ட 7.5 நாழிகைக்கு மேல் ஆகாரம் கொள்ள வேண்டும். பையிடத்தில் 3 மணி சேர்ந்த கொத்து ஒன்று வலது புறத்திலும் 4 மணி சேர்ந்த கொத்து ஒன்று இடது புறத்திலும் இருக்கின்றன. சுரோனித சுக்கிலம் கலந்து கர்ப்பம் தரிக்கிற காலத்தில் 3 சேர்ந்த கொத்தில் சம்பந்தப்பட்டால் ஆண் குழந்தையும், 4 சேர்ந்த கொத்தில் சம்பந்தப்பட்டால் பெண் குழந்தையும் பிறக்கும். புணர்ச்சி காலத்தில் வலதுபுறம் சாய்வாக புணர்ந்தால் ஆணும், இடதுபுறம் சாய்வாக புணர்ந்தால் பெண் குழந்தையும் பிறக்கும்.
கருவில் கலந்த துணையே, என் கனிவில் கலந்த அமுதே, என் கண்ணில் கலந்த ஒளியே, என் கருத்தில் கலந்த களிப்பே, என் கண்ணில் கலந்த ஒளியே, என் கருத்தில் கலந்த களிப்பே, என் உருவில் கலந்த அழகே, என் உயிரில் கலந்த உறவே, என் உணர்வில் கலந்த சுகமே, என்னுடைய ஒருமை பெருமானே பெருமானே, தெருவில் கலந்து விளையாடும் சிறியேன் தனக்கே மெய்ஞான சித்தி அளித்த பெரும் கருணை தேவே உலக திரளெல்லாம் மருவி கலந்து வாழ்வதற்கு வாய்த்த தருணம் இது என்றே வாயே பறையாய் அறைகின்றேன் எந்தாய் கருணை வலத்தாலே, வாயே பறையாய் அறைகின்றேன் எந்தாய் கருணை வலத்தாலே, எந்தாய் கருணை வலத்தாலே. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி.